சின்ன ரொம்ப thank you. நமக்கு இந்த ஹார்ட் ஒர்க் எப்பவுமே ஃபெயிலியர் ஆகாது சொல்லுவாங்கல்ல, அதுக்கு எப்பவுமே உதாரணம் ரியோ தான். என்ன நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, ஃபெயிலியர் ஆகாது, கண்டிப்பாக வந்து ஃபெயிலியர் ஆகாது. போன படமும் ஹிட்டு, இதுவும் ஹிட் ஆகும், அடுத்த படமும் ஹிட் ஆகும். உன் பாத்து ரொம்ப பெருசாக தான் போகும். என்ன லைஃப்ல வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணோம்னா இளையராஜா பாட்டு, ஏஆர் ரஹ்மான் பாட்டு தான் போட்டு ப்ரப்போஸ் பண்ணுவோம். நான்லாம் என் தலைவன் பாட்டு போட்டு தான் ப்ரப்போஸ் பண்ணேன். எப்போ பார்த்தாலும் அவர் பாட்டு தான் அந்த காலத்துல இருந்து இப்போ வரையும். Sir thank you sir, super music sir, இதுலேயும் பயங்கரமா இருக்கு. உங்களை பார்த்தா தான் நர்வஸ் ஆகிறேன், இல்லைன்னா ஜாலியாக இருப்பேன். Thank you. வேற என்ன பிளாக் ஷீப் என்ன சின்ன விஷயமா தோணி இன்னைக்கு பிளாக் ஷீப் டிவி சன் டிவியை பீட் பண்ற போல இருக்க நீ.
அண்ணே என்னை கண்டத்தாக்காதீங்க ப்ளீஸ். அண்ணே, எங்களுக்கு ஒரு ஆசை.
இல்ல
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சாரோட பாட்டை போட்டு தான் வந்து அன்னைக்கு ப்ரப்போசல் எல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி, இந்த ஸ்டேஜ்ல இருந்து நீங்க சொன்னீங்க ஸ்வீட் ஹார்ட்னு கூப்பிடாம இருக்கவே முடியாது அப்படின்னு.
ஆமா,
அவங்களுக்கு ஒரு கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டு லவ் you sweet heart, என் முன்னாடி யார் இருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லி.
நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு நான் இப்ப வீட்டுக்கு போகணும்.
அண்ணே,
பொண்டோம் சார்.
உண்மையை சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க, இங்க வரேன்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, பயம் இல்லை, அதெல்லாம் பயம் இல்லை.
ஓகே, அப்புறம் என்ன பேசலாம்.
இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. அப்புறம் அருணாச்சலம் லவ் டுடே லவ்வர் இன்னைக்கு ட்ரெண்டிங் காமெடியன் இன்னைக்கு என்ன சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துலையும் நல்லா பண்ணியிருக்கீங்க. Thank you very much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.